Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால தொடர்ந்து நாம் சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். போன வாரம் முழுவதும் அவர்களுக்கு பயப்படாதே என்கிற தலைப்பிலே வேத வசனங்களை அறிந்து கொள்ள கர்த்தருக்குள் நாம் பலப்பட கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டினார். இந்த வாரத்தில் தேவன் என்னோடு இடைப்பட்டு உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னன்னா, பரிசுத்த ஆவியானவரின் கிரியைகள். பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் கொஞ்சம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலே பரிசுத்த ஆவியானவரை குறித்து தவறான புரிதல் அநேகருக்குள் இருக்கிறபடினாலே தேவன் நமக்கு சில வேத வசனங்களின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் கொஞ்சம் அறிந்து கொள்ள நமக்கு உதவி செய்கிறார். நன்றாய் கவனியுங்கள், பரிசுத்த ஆவியானவர் பழைய ஏற்பாடு காலத்திலும் இருக்கிறார். தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், சத்திய ஆவியானவர், கிறிஸ்துவின் ஆவியானவர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பழைய ஏற்பாட்டிலையும் இருக்குது, புதிய ஏற்பாட்டிலையும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களோடு சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள், ஒரே ஆவியினாலே தாகம் தீர்க்கப்பட்டார்கள். அது பழைய ஏற்பாட்டில் உள்ள செய்தி. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆவியானவர் ஒருவரே, ஆனால் கிரியையில் வித்தியாசம் உண்டு. பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ஆவியை பெற்ற மனிதர்கள் யுத்தத்திற்கு செல்வார்கள். இப்போ நிறைய சொல்லலாம், எலியா தேவனுடைய ஆவியை பெற்ற மனிதன். ஆனால் பாகாலுடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தால் வெட்டி அவர் கொலை செய்தார். அதே போல சங்கீதக்காரன் தாவீது பரிசுத்த ஆவியை பெற்ற மனிதன், அவர் யுத்தத்துக்கு சென்று அநேகரை பட்டயத்தால் வெட்டினார். பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மனிதர்களுக்கு மாத்திரமே, அதாவது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு ஒருவேளை ராஜாவாகவோ இல்லைன்னா ஆசாரியனாகவோ அபிஷேகம் பண்ணப்பட்டால் அவர்களுக்குள் மாத்திரம்தான் பரிசுத்த ஆவியானவர் இருப்பார். ஆனால் புதிய ஏற்பாட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னார். பழைய ஏற்பாட்டிலையும் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார், கிரியை செய்தார். அன்றைக்குள்ள கிரியை வேற, புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை வேற. நம்ம ரெண்டையும் போட்டு குழப்பிக்கொள்ள கூடாது, சரிங்களா? பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள வரும் பொழுது, இப்போ சிம்சோன் மேலே அவர் இறங்குறாரு, பரிசுத்த ஆவி என்ன செய்றாரு? இறங்குறாரு. இறங்கும் பொழுது அவனுடைய கையில் இருந்த கட்டுக்கள் கலண்டு போயிற்று, அறுபட்டு போயிற்று. கழுதையின் பச்சை தாடை எலும்பை எடுத்து ஒரு 1000 பேரை கொன்று போட்டார், சரிங்களா? அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அபிஷேகத்தை பற்றி சொன்னேன் அல்லவா, நீங்கள் பாருங்க, தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த வசனம் சொல்லுது, சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணின அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் வந்து இறங்கியிருந்தார்னு போட்டிருக்கோம். அதே போல சவுல ராஜாவை அபிஷேகம் பண்ணும் பொழுது சவுல் மேல கர்த்தருடைய ஆவி வந்து இறங்குவார். நீங்க பார்த்தீங்கன்னா சவுல் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கிருவார். தேவனால் வரவிடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலுக்குள்ள வந்துடும், சரியா? அப்போ பழைய ஏற்பாடு காலத்துல தேவன் ஒரு காரியத்தை செய்வதற்கென்று எவர்களை தெரிந்தெடுக்கிறார்களோ எடுக்கிறாரோ, எவர்களை அபிஷேகம் பண்ணுகிறாரோ அவர்கள் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். பழைய ஏற்பாடு பரிசுத்த ஆவி பெற்றவர்கள் யுத்தத்திற்கு போவார்கள், பட்டயத்தை எடுத்து வெட்டுவார்கள். அதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் இருந்துச்சு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படி கிடையாது. அதனால தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறது பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் என்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இன்றைக்கு அறிமுக உரை இயேசு சொன்ன வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. முதலாவது இயேசு யோவான் 16 அவர் சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. யோவான் 16:7 வசனம் வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், சரியா? நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அப்போ இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு போனார் என்பதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சாட்சி என்ன தெரியுமா? பெந்தெகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியிலே ஊற்றப்பட்டார். அதுக்கு முன்னாலே இருக்கிறாரு. இப்போ எப்படி சொல்றது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்கிற அந்த வசனத்தினுடைய நிறைவேறுதலுக்கு ஆரம்பமாக பெந்தெகோஸ்தே நாளில் சீஷர்கள் மேல தம்முடைய ஆவியை 120 பேர் மேல அவர் ஊற்றினார். அதற்கு பின்பு தொடர்ச்சியாக அநேகர் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள்.
அதற்கு பின்பு கொர்நேலியு வீட்டில் முதல் முறையாக புறஜாதிகள் மேல் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டார். இங்கு இயேசு சொல்றாரு, நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், நான் போவேனே ஆகில் பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன், நான் போகாதிருந்தால், அந்த வார்த்தையை பாருங்களேன், அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, நான் போகாது இருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார் அப்படிங்கிறாரு. நான் போகாதிருந்தால் யார் வரமாண்டா, தேற்றரவாளன் உங்ககிட்ட வரார் அப்படிங்கிறாரு. அப்போ இயேசு கிறிஸ்து பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பிதாவின் வலது பக்கத்தில் அமர்ந்திருந்து பெந்தெகோஸ்தே நாளில் அவர் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். சரியா? அப்ப இந்த பூமியில இப்ப யார் கிரியை செய்யறா அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யறாரு. நமக்குள்ள இருக்கிறாரு. பிதாவாகிய தேவனும் கிரியை செய்யறாரு, இயேசு கிறிஸ்துவும் கிரியை செய்யறாரு, பரிசுத்த ஆவியானவரும் கிரியை செய்யறாரு. சரிங்களா? இப்போ திருத்துவத்தை பத்தி பேசணும்னா, ஏன்னா திருத்துவத்தில் நம்ம சொல்லுவோம் அல்லவா, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். ஒரு சிலர் திருத்துவத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஒரே தேவன் தான்பாங்க. ஆமாங்க, ஒரே தேவன் தாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பழைய ஏற்பாட்டை நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் போட்டிருக்கோம், தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு போட்டிருக்கோம். எப்படி? தேவனாகிய கர்த்தர். அதுக்கப்புறம் போட்டிருக்கோம் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. தேவனாகிய கர்த்தர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அடுத்தது போட்டிருக்கோம் கர்த்தராகிய கர்த்தரே ஆவியானவர் அப்படின்னு போட்டிருக்கோம். திருத்துவ தேவன். சரிங்களா? சிலர் வந்து அதை ஒத்துக்குவாங்க, ஒத்துக்க மாட்டாங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாது. பைபிள் சொல்கிறத நம்ம சொல்கிறோம். சரியா? பைபிளில் தெளிவாக இருக்குது. பரலோகத்தில் சாட்சி இடுகிறவர்கள் மூவர், பூலோகத்திலும் சாட்சி இடுகிறவர்கள் மூவர், அவ்வளோதான். மூவரும் எப்படி இருக்காங்கன்னா ஒன்றாக இருக்காங்க. இதுக்கு மேலே போட்டு குழப்ப வேண்டாம். இதுக்கு ஒருவேளை வாக்குவாதம் பண்ணாங்கன்னா எங்களுக்கு வாக்குவாதம் பண்ணுற பழக்கம் இல்லை. ஆனால் ஒன்று, பிதாவாகிய ஒரே தேவன் உண்டு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உண்டு, ஒரே ஆவியானவர் உண்டு. ஆவியானவர் ஒருவரே. ஆனால் கிரியைகளில் என்ன இருக்குன்னா வித்தியாசம் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் உள்ள கிரியை வேற, புதிய ஏற்பாட்டில் உள்ள கிரியை வேற. பழைய ஏற்பாட்டில் உள்ள கிரியைகளை இப்போ செய்ய முடியாது. இப்போ நான் இருந்துட்டு சிம்சோன் மேலே கர்த்தருடைய ஆவி இறங்கினதுனால அவர் 1000 பேரை அடித்து நொறுக்கினார் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு ஊழியம் செய்கிறேன். என்னுடைய ஊழியத்துக்கு விரோதமாகவோ நான் எங்கேயாவது ஊழியத்துக்கு போகும்போதோ எனக்கு எதிராக யாராவது எழும்பி வந்தாங்கன்னா நான் உடனே நான் பரிசுத்த ஆவியை பெற்றவன், சிம்சோன் மேலே இறங்கின அதே கர்த்தருடைய ஆவி என் மேலே இறங்கினாருன்னு சொல்லி நான் அத்தனை பேரையும் அடித்து வீச முடியாது. சரிங்களா? இப்போ இருக்கிறது கிரியை வேற. அதனால தான் பரிசுத்த ஆவியானவரின் கிரியைகள் என்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கு சில பேர் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் எடுத்துக்கிறாங்க. வெறும் அந்நிய பாஷைகளை பேசுவது மாத்திரமே பரிசுத்த ஆவியானவரின் கிரியை என்கிற மாதிரி அதற்கு மாத்திரமே அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், மற்றவைகளை விட்டு விட்டார்கள். இயேசு சொன்ன மாதிரி அவர் சொல்லுவார்ல, நீங்க ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் தசமபாகம் வாங்குறீங்க, ஆனால் எதை விட்டுட்டீங்க? இரக்கத்தை, தேவனுடைய இரக்கத்தை, தேவ அன்பை என்ன பண்ணிட்டீங்க? நீங்க விட்டுட்டீங்க அப்படிங்கிறது. அதே போல நம்ம ஏதாவது ஒன்றை பிடிச்சிட்டு முக்கியமானதை விட்டுடுறோம். அவர் சொல்லுவார், அதையும் செய்ய வேண்டும், இதையும் விடாதிருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அந்நிய பாஷையும் உண்டு, அதோடு இன்னும் அதிகமான காரியங்களும் உண்டு. ஆனால் ஒன்றை மாத்திரம் பிடித்து கொண்டு நாம் நின்று விடக்கூடாது. அதனால தான் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவரின் கிரியை என்கிற தலைப்பில் இந்த வாரம் முழுசும் தியானிக்க போகிறோம். அதற்கு ஒரு இன்ட்ரடக்ஷனை இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா இயேசு சொல்றாரு, நான் போவேனே ஆகில் தேற்றரவாளனை உங்ககிட்ட அனுப்புவேன், நான் போகாதிருந்தால் அவர் வரமாட்டார் அப்படிங்கிறாரு. அப்போ இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போய் நமக்காக பூமிக்கு அனுப்புனவர் தான் பரிசுத்த ஆவியானவர். சரியா? இப்போ இன்னொரு வசனத்தை கூட நான் படிக்கிறேன் பாருங்களா. யோவான் 13 போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம் நான் படிக்கிறேன் பாருங்க. யோவான் 14 போட்டிருக்கு. யோவான் 14 16 17 படிக்கிறேன். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. உலகத்தான் பெற்றுக்கொள்ள முடியாது. உலகத்தை நேசிக்கிறவன் பெற்றுக்கொள்ள முடியாது. உலகத்தை நேசிக்காமல் தேவனை நேசிக்கிறவன் கண்டிப்பா பெற்றுக்கொள்வான். சரியா? இன்னைக்கு சில கிறிஸ்தவங்க கூட தங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை, அதை பெற்றுக்கொள்றது கிடையாது. நான் சொல்றேன், நீங்க அதை பெற்றுக்கொள்ளலைன்னா நீங்க உலகத்தான். உங்களுக்கு உலகத்தின் மேல ஈர்ப்பு அதிகம், உலக பிரகாரமாக வாழணுங்கிற ஆசை அதிகம், உங்களுக்கு ஆவிக்குரியவைகள் மேலே விருப்பம் கிடையாது. அதனால தான் நீங்கள் உலக பிரகாரமாக வாழ்றதுனால உங்களுக்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கிற எண்ணமும் கிடையாது, பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான விருப்பமும் கிடையாது. ஸோ நான் வேதத்தின்படி பேசுகிறேன், யாரையும் குற்றப்படுத்த பேசலை, உண்மையை சொல்கிறேன். ஏன்னா நான்லாம் ஒரு காலத்தில் பரிசுத்த ஆவியானவரை கிண்டல் பண்ணவன். சரியா? அப்படி இருந்த என்ன கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவினால நிரப்பினார். சரியா? இப்போ பாருங்க, எழுதப்பட்டிருக்கு, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். தெளிவா போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் பிதா கிட்ட வேண்டிக் கொள்ளுவேன், அவர் வேறொரு தேற்றரவாளன் உங்களுக்கு தருவாரு. சத்திய ஆவியானவர். சரியா? தேற்றரவாளன், தாயை போல நம்மளை தேற்றுகிறவர். அவர் தான் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன கிரியைகளை செய்கிறாரு அதை நம்ம தொடர்ந்து என்ன செய்ய போறோம்? தியானிக்க போறோம். மறுபடியும் சொல்றேன், பிதாவாகிய ஒரே தேவன் உண்டு, ஒரே கர்த்தர் உண்டு, ஒரே ஆவியானவரும் உண்டு, மூவரும் ஒருவரே. சரியா? நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், ஒரே கர்த்தர் ஒரு நாள் இருப்பார். என்னைக்கு தெரியுமா?
சகரியாவின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு, அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பாருன்னு போட்டிருக்கு. இப்போ நான் அதெல்லாம் எடுத்தேன்னா நேரம் ஆயிரும், சரியா? படிச்சு பாருங்க. அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார், பூமியின் மீதெங்கும் கர்த்தர் ராஜாவா இருப்பார், ஒரே கர்த்தர் இருப்பார், அவருடைய நாமமும் ஒன்றாயிருக்குன்னு போட்டிருக்கு சகரியாவில். படிச்சு பாருங்க. அதனால திருத்துவ தேவன் திருத்துவத்தில் ஒருவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்க பெற்றுக்கொள்ளணும். அவர் என்னென்ன கிரியை செய்கிறாருங்கிறத நீங்க அனுபவிக்கணும். நாளை முதல் தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.